ஜாதகத்தில் 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒருவரின் வாழ்க்கையில் கிடைக்கும் லாபங்கள், மூத்த உடன் பிறந்தவர்கள் மற்றும் அவர்களுடனான உறவு போன்றவற்றை குறிக்கிறது. இந்த இடம் ஒருவரின் ஆசைகள், எதிர்பார்ப்புகள் மற்றும் சமூக தொடர்புகளையும் குறிக்கிறது. 11ஆம் இடம் ஜாதகத்தில் ஒருவரின் லாபங்கள், வருமானம் மற்றும் சமூக தொடர்புகளை குறிக்கும் இடமாகும். இந்த இடம் நன்மையை தரக்கூடிய இடமாக கருதப்படுகிறது, மேலும் இந்த இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அவை பெரும்பாலும் நல்ல பலன்களை தரும். இந்த இடம் மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கிறது. அவர்களின் உறவு மற்றும் பாசத்தின் அளவையும் இது குறிக்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் 11ஆம் இடம் ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படும் லாபங்கள் மற்றும் வருமானத்தை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த இடம் ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படும் நன்மைகள் மற்றும் சமூக தொடர்புகளை குறிப்பதால், அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வது அவசியம். 11ஆம் இடம் ஒருவரின் ஜாதகத்தில் செல்வத்தை குறிக்கும் இடமாகவும் கருதப்படுகிறது, மேலும் இது ஒருவரின் சமூக வட்டம் மற்றும் நண்பர்களையும் குறிக்கிறது. இந்த இடம் ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படும் லாபங்கள், வருமானம் மற்றும் சமூக தொடர்புகளை குறிப்பதால், அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வது அவசியம்.